கேரளாவின் கோழிக்கோடு அருகே நடுக்கடலில் தீப்பற்றி எரியும் கப்பலை இழுத்து செல்ல மீட்பு கப்பல் அனுப்பப்பட்டுள்ள நிலையில் கப்பலில் உள்ள 100 மெட்ரிக் டன் எண்ணெய் கசிய வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை தலைநகர் கொழும்புவில் இருந்து கடந்த ஜூன் 7ஆம் தேதி புறப்பட்ட சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்தின் சீன சரக்கு கப்பல் நாளை மும்பையை சென்றடைய இருந்தது. இந்நிலையில் கேரளாவின் கோழிக்கோடு அருகே கப்பலில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து இந்திய கடற்படையினரும் கடலோர காவல் படையினரும் இணைந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த கப்பலில் 22 பேர் கடலில் குதித்ததாக கூறப்பட்ட நிலையில் 18 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டனர். 4 பேர் மாயமாகியுள்ளனர். 5 பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்நிலையில் நடுக்கடலில் தீப்பற்றி எரியும் கப்பலில் இருந்து 100 மெட்ரிக் டன் எண்ணெய் கசிய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. கப்பலில் இருந்து விழுந்த பெட்டகங்கள் அடுத்த 2 நாட்களில் கோழிக்கோடு முதல் கொச்சி வரையில் கரை ஒதுங்க வாய்ப்புள்ளது. கப்பலில் இருந்த 18 பேர் மீட்கப்பட்ட நிலையில் கடலில் குதித்து காணாமல் போன 4 பேரை தேடும் பணி தீவிரமடைந்துள்ளது. தீப்பற்றி எரியும் கப்பலை இழுத்து செல்ல மீட்பு கப்பல் அனுப்பப்பட்டுள்ளது.